ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் இருபது. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொளியும் தந்து உன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். முந்தைய பாட்டில் எங்களை புறக்கணித்தல் உன் கருணை தத்துவத்துக்கு அழகல்ல என்று கூறி நப்பின்னை பிராட்டியை சரண் புகுந்த ஆய்ச்சியர்கள் இந்த பாசுரத்தில் தங்கள் நோன்பு கைகூட விசிறியும் கண்ணாடியும் கூடவே கண்ணனையும் தந்தருள வேண்டும் என்று நப்பின்னையிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் துன்பம் வரும்போது அந்த துன்பம் வரும் முன்னரேயே எழுந்தருளி அவர்களின் நடுக்கத்தை நீக்கி அருளுகின்ற மிடுக்கினை உடைய கண்ணபிரானே, பகைவர்களுக்கு பயமாகிய காய்ச்சலை கொடுக்கவல்ல தூய்மையும் வலிமையும் உள்ள குணம் கொண்டவனே, பகைவர்கள் மண்ணை கவ்வும்படியான வலிமையுடைய கண்ணபிரானே, பொற்கலசம் போன்ற விரகதாபம் பொறுக்க மாட்டாத மென்மையான முலைகளையும் சிவந்த வாயையும் நுண்ணிய சிற்றிடையையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, ஸ்ரீ மகாலட்சுமியே, நீ படுக்கையிலிருந்து எழுந்து எங்களுக்கு அருள் செய்வாய். துயில் எழுந்து எங்கள் நோன்புக்கு உபகரணமாக உள்ள ஆலவட்டமான விசிறியையும் கண்ணாடியையும் உன் வல்லபனான கண்ணபிரானையும் எங்களுக்கு தந்து பிரிவுத் துயரால் மெலிந்துள்ள எங்களை இந்த கணத்திலேயே நீராட்டச் செய் என்று கண்ணனுடன் உள்ளம் கலக்க பிராட்டியின் அருளை வேண்டி நிற்கிறார்கள் ஆய்ச்சியர்கள்.
இங்கே உக்கமும் தட்டொளியும் என்று விசிறியையும் கண்ணாடியையும் வேண்டியது கண்ணனை பெற வேண்டியவர்களுக்கு இது ஒரு குறியீடு. மேலும் இப்போதே எம்மை நீராட்டு என்று கூறியது இந்த கணம் தப்பினால் பின்னர் ஊரார் இசைய மாட்டார்கள் என்றும் நாங்களும் பிரிந்து உயிர் வாழ்ந்திருக்க மாட்டோம், விரகம் எங்கள் உடலை தின்றுவிடும் என்றும் உணர்த்துவதாகும்.